பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா ஸலாசத்துல் உசூல், மூன்று அடிப்படைகளில் மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற கடமையை பற்றி சொல்லக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். அதில் ரெண்டு விஷயங்களும் படிச்சிட்டோம். அதில் முதல் விஷயம், அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், நமக்கு வாழ்வாதாரம் ரிஸ்க் அளிக்கின்றான், அவன் நமக்காக ஒரு தூதரை அனுப்பினான், அந்த தூதருக்கு கட்டுப்பட்டவர் சொர்க்கம் நுழைவார், கட்டுப்படாமல் மாறு செய்தவர் நரக நரகம் நுழைவார். ரெண்டாவது விஷயம், அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை ஒரு காலம் ஏற்கவே மாட்டான். இணை வைக்கப்படுகிறவர் அல்லாஹ் அனுப்பிய ஒரு நபியாக இருந்தாலும், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான மலக்காக இருந்தாலும் அல்லாஹ் ஒரு காலம் அதை ஏற்க மாட்டான். மூன்றாவது விஷயம், அத்தாலிசா அன்ன மன் அதாஅ ரசூல ووحد الله لا يجوز له موالاة من حاد الله ورسوله ولو كان أقرب قريب. والدليل قوله تعالى: لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. சூரா அல் முஜாதலா உடைய ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ரெண்டாவது ஆயத்தை நம்முடைய இமாம் இங்கே ஆதாரமாக கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி, அவன் ஒருவன்தான் வணக்கத்திற்குரிய இறைவன் என்று ஒருமைப்படுத்தி அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படுகின்றவர் அல்லாஹுவையும் அவன் தூதரையும் எதிர்ப்பவரை நேசிப்பது கூடாது. அவர் மிக நெருக்கமான உறவினராக சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி. இந்த மூன்றாவது அடிப்படையை, மூன்றாவது கடமையை இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இங்கே நம்ம குறிப்பிடுறாங்க. கட்டாயமா கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று மசாயில், சலாசு மசாயில், மூன்று விஷயங்கள், அதை பற்றிய இந்த தலைப்பில். இதெல்லாம் ஆரம்பம் தான். இது மார்க்கத்தில் அல் வலா வல் பரா, நேசம் கொண்டு நெருக்கம் கடைபிடிப்பது, வெறுப்பு கொண்டு விலகி இருப்பது அப்படிங்கிற சட்டத்தை பற்றிய அடிப்படை இது. இது மார்க்கத்துடைய அடிப்படைகள்ல மிக முக்கியமான ஒன்று, ஒரு கொள்கை நமக்கு. இது நம்முடைய அகீதாவில் உள்ளது.
இதற்கு ஷேக் நம்முடைய இமாம் இதற்கு ஆதாரம் கொடுக்கிறாங்க. சூரா முஜாதாலாவுடைய ஆயத்தை, அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் வைத்திருக்கும் மக்கள் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் எதிர்ப்பவர்கள் மீது அன்பு செலுத்துவதை நபியே நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அத்தகையவர்கள் அவர்களுடைய தந்தையராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்டவங்க எவ்வளவு நெருக்கமானவங்கள்ட்டையும் அன்பு காட்ட மாட்டாங்க, நெருக்கம் கடைபிடிக்க மாட்டாங்க. அவர்களின் இதயங்களில் அல்லாஹ் ஈமானை பதித்து எழுதி விட்டான். ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க? என்ன தந்தையோ பிள்ளைகளோ சகோதரர்களோ குடும்பத்தில் யாரா இருந்தாலும் இப்படி விலகி நிற்கிறாங்க, இவ்வளோ வெறுப்பை காட்டுறாங்க அப்படின்னா அல்லாஹ் இவங்களுடைய உள்ளத்துல ஈமானை எழுதி விட்டானா, ஈமானை பதிந்து விட்டான். மேலும் தன் சார்பிலிருந்து ரூஹை, உதவியை, ஜிப்ரீலை அனுப்பி வழங்கி அவர்களை பலப்படுத்தி இருக்கிறான். அவருடைய ஈமானுக்கு இந்த பலத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மேலும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்களில் அவர்களை புகச் செய்வான். அங்கே அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அவனை பொருந்தி கொண்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் கட்சிக்காரர்கள், ஹிஸ்புல்லா, அல்லாஹ்வின் கூட்டம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் கூட்டத்தார் தான் அல்லாஹ்வின் கட்சிக்காரர்களாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவாக இருக்கிற உண்மையான ஹிஸ்புல்லா. அந்த வழிகட்ட ஷியா கொள்கையில் இருக்கக்கூடிய வழிகட்ட நாசக்காரர்கள் இல்லை. ஹிஸ்புல்லான்னு சொன்னா வேற ஒரு கூட்டத்தை சொல்றோம் இல்லையா, அவங்க இல்லை. இவங்க உண்மையான ஹிஸ்புல்லா முதல்ல சஹாபா. ஏன்னா அவங்க தான் இந்த மாதிரி இருந்தவங்க. அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் பகைத்து கொண்ட யார்ட்டையும் அவங்க நேசம் காட்டவே இல்லை. பெத்தெடுத்த தந்தையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கடினமா இருந்தாங்க இந்த விஷயத்துல. மார்க்கம்னு வந்துருச்சுன்னா நாம ஸ்ட்ரிக்டா இருக்கணும், கராரா இருக்கணும். அதே நேரத்துல மார்க்க நிர்ணயித்திருக்க வரம்பை தாண்டி போகக்கூடாது. கரார் தன்மைங்கிற பேர்ல மார்க்கம் கட்டளையிடாத அல்ல சொல்லாத வரம்பை விட்டு தாண்டியும் போகக்கூடாது. அது ஒரு வழிகேடு. அது ஒலு, மார்க்க வரம்பை தாண்டுறது அது கூடாது. மார்க்க நீதியாக நடக்க சொல்லி இருக்கிறது, கண்ணியமா நடக்க சொல்லிருக்கிறது, மற்றவங்கள்ட்ட மரியாதை நடக்க சொல்லிருக்குது, பெத்தெடுத்த தாய் தந்தை எல்லார்ட்டையும் நல்லபடி நடக்கணும், அது வேற. ஆனால் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் எதிராக அவர்கள் இருந்தால் அவங்களை நாம் உளப்பூர்வமாக நேசிக்க கூடாது. அவங்க அப்படி இருந்தா அவங்க அதுல இருந்து தௌபா செய்து விலகும் வரைக்கும் நாம் கொஞ்சம் விலகி தான் இருக்கணும். இந்த விஷயங்களை பற்றிய கல்வியை அல் வலா வல் பரா என்று சொல்லப்படும். இந்த தலைப்புல, இந்த பாடத்துல இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் இந்த விஷயத்தை தான் நமக்கு ஆதாரத்தின் அடிப்படையில இங்க கொடுக்குறாங்க, சூரா முஜாதாலாவுடைய ஆயத்தை. இதை நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமகுல்லா எப்படி விளக்கி இருக்கிறாங்க என்பதை நம்ம அடுத்து பார்க்கிறோம்.